ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் கிருபையாய் மீண்டும் ஒரு நாளை பார்க்கும்படியான பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். சகேயு வீட்டில் இயேசு பிரவேசிக்கிறார். சகேயு எல்லா அந்தஸ்து இருக்கிறது, வசதிகள் இருக்கிறது, இன்னும் எல்லா பதவிகள் இருக்குது, பவர் இருக்கிறது. ஆனால் அவன் வீட்டில் ரட்சிப்பு இல்லை, சமாதானம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை. ஜனங்களினால் பாவியான ஒரு மனுஷன் ஒரு முத்திரை போடப்பட்ட ஒரு மனிதன். இயேசு எப்படிப்பட்டவர் என்று பார்க்க வகை தேடினான். அவன் உள்ளத்தில் ஒரு ஏக்கம், ஒரு சமாதான குறைவு இருக்கலாம், அல்லது ஒரு வெறுமை. போகிற வழியிலே இயேசுவை பார்க்க முடியவில்லை, தடைகள். ஆனாலும் அதையும் தாண்டி உற்சாகமாய் வாஞ்ச எப்படியாவது பார்த்தாக வேண்டும் என்று சொல்லி வழியிலே இந்த வழியாகத்தான் வருவார் என்று நினைத்து ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டான். இயேசுவை பார்த்தால் போதும் என்று. நம்முடைய ஆண்டவர் தான் சகலத்தையும் அறிந்தவராகிட்டே வழியாய் போகும்பொழுது இயேசு சகேயுவை பார்த்து, அண்ணாந்து பார்த்து, மரத்தில் இருக்கிற சகேயுவே கீழே வா. உடனே ரொம்ப சந்தோஷம். அதோடு நிறுத்தி விடவில்லை, வா அவன் வீட்டுல நாளைக்கு தங்கணும். அப்படியே இயேசு அங்க போகிறார். வீட்டுல சூழ்நிலை எல்லாம் மாறுகிறது. ஒரு தெய்வீக சமாதானம், உள்ளம் சந்தோஷத்தினால் நிரம்புகிறது. அந்த வீட்டிற்கே ரட்சிப்பு உண்டாகிறது. எல்லா குறைவுகள் நிறைவாய் மாறிட்டது. ஒரு வெளி தோற்றத்துல பார்க்கும்போது அந்த வீட்டுல எல்லாமே இருந்துச்சு. மற்றவர்கள் பார்க்கும் பொழுது சகேயுக்கு ஏராளமான பண வசதிகள் இருந்தது. எல்லாம் தான் அவருக்கு இருக்கு. அவருக்கு ஆனால் இருக்க வேண்டியது இல்லை. இந்த வீட்டில் ரட்சிப்பு இல்லை, சமாதானம் இல்லை, சகேயு வாழ்க்கையில மாற்றம் இல்லை. இயேசு போகும் பொழுது எல்லாமே மாறிவிடுகிறது. ஆனால் இந்த நேரத்தில் நாம் என்ன நினைக்கிறோம்? உலக பிரகாரமான பொருட்களை வைத்து, உலக பிரகாரமான பதவிகளை வைத்து, உலக பிரகாரமான பணத்தை வைத்து தான் நாம் மதிப்பீடு செய்கிறோம். அப்படி அல்ல. அவைகள் இல்லை என்று சொன்னால் எதுவுமே இல்லை என்று தான் நாம் யோசிக்கிறோம். ஒரு வியாபாரி நன்றாக வியாபாரம் போய் கொண்டிருந்தது. திடீரென்று ஏற்பட்ட ஒரு பெரிய நஷ்டம், எல்லாவற்றையும் இழந்து விட்டார். தெருவுக்கு வந்து விட்டார். வேதனையோடு கண்ணீரோடு வீட்டிற்கு வந்து தன் மனைவியிடம் சொல்லுகிறான், நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். அழுகிறார். கண்களில் கண்ணீர் வடிந்தேனி, எதிர்காலமே எனக்கு கிடையாது, இழப்புகளின் மத்தியில் நான் கடந்து வந்து என்ன செய்வேன் தெரியவில்லை என்று கையை பிசைந்து நின்று கொண்டிருக்கிறார். அதை கேட்ட உடனே மனைவி உடனே சோர்ந்து போகவில்லை. அப்பா, நான் இன்னும் மீதியா இருக்கிறேன், நீங்க என்ன இழக்கலையே அப்படின்னு சொல்றாப்ல. உடனே மூத்த மகள் ஓடி வந்து, டாடி நானும் இருக்கிறேன், நான் உயிரோடு தான் இருக்கிறேன். இந்த வீட்டுல ஒரு குட்டி பையன், டாடி நான் உங்க பையன் இருக்கிறேன், நான் இன்னும் செத்து போகல, எதுவுமே இல்லைன்னு எப்படி சொல்வீங்க அப்படின்ட்டு. அந்த நேரத்துல ஒரு பாட்டியம்மா வீட்டுல இருந்து சொல்றாங்க, தம்பி வாக்கு தத்தங்கள்லாம் நிறைய ஆண்டவர் கொடுத்திருக்காரு, அது இருக்குதே. திருப்பி மனைவி சொல்றாங்க, உங்களுக்கு நல்ல கை கால்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், அது நல்லா திடகார்த்தமா தான் வேலை செய்கிற அளவுக்கு தானே இருக்குது, அது கொண்டு விழுந்து போகவில்லையே. ஒவ்வொருத்தராய் மாற்றி மாற்றி சொல்லுகிறார்கள். அடுத்த ஒரு பிள்ளை சொல்லுது, டேடி நமக்குண்டு ஒருவேளை இந்த உலகத்துல பாடுகள் இருந்தாலும் பரலோக ராஜ்யத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, அங்கு போய் கஷ்டம் இல்லாம சந்தோஷமா நிம்மதியா இருக்க முடியும், எங்க சண்டே ஸ்கூல்ல அதை சொல்லி கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தால ஒரு குட்டி பையன் சொல்றான் திரும்பவும், டேடி ஏசப்பா அந்த பரலோகத்தை கூட்டிட்டு போக நமக்கு இருக்கிறாரு, இவைகளாம் கேட்க கேட்க அந்த மனதனுடைய கண்கள் அந்த வேதனையின் கண்ணீர் போய் ஆனந்த கண்ணீர் வந்துருச்சுது. நான் ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சேன், எனக்கு இவ்வளவு இருக்குதா? நான் இழந்து போனதை காட்டிலும், என்னை விட்டு போனதை காட்டிலும் இன்னைக்கு இருக்கிறது தான் எனக்கு அதிகம்னு சொல்லிட்டு மனதை திடப்படுத்தி கொண்டு தன்னுடைய கிரியைகளை செய்ய ஆரம்பித்தாராம். மீண்டுமாய் விழுந்து போன பிசினஸ் நிமிர்ந்து நிற்க ஆரம்பித்தது. கர்த்தரை நடத்த ஆரம்பிச்சாரு. குடும்பமே சந்தோஷமாய் மாறிடுச்சுதான். ஏதோ ஒன்று இழந்துட்டோம், ஏதோ ஒரு இழப்புகளை சந்திச்சிட்டோம், ஏதோ வாழ்க்கையில எதிர்பார்த்தது நடக்கலன்னா எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சுன்னு நம்ம முடிவுக்கு வந்து விட முடியாது. நம் விசுவாசம் சோதிக்கப்படுகிற காலம் இது. இருக்கிறது எவ்வளவோ இருக்குது. யோசித்து பார்த்தோம்னா தேவன் நாம் இழந்ததை காட்டிலும் அதிகமாய் நமக்காய் வைத்திருக்கிறது அதிகம். அதை சிந்திப்போம். சோர்வு நம்மை விட்டு விலகிவிடும். மீண்டும் எழுந்து காரியத்தை நடப்பிக்கக்கூடிய உன்னத பலன் நம்மை ஆட்கொண்டு விடும். அப்புறம் என்ன, சட்டைகளை எடுத்து நாமும் எழும்ப ஆரம்பித்து விடுவோம். இழந்ததை திருப்பிக் கொள்ள முடியும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, புதிய நாளை கொடுத்திருக்கீங்க, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. அநேக இடத்துல சின்ன சின்ன காரியங்கள், சின்ன சின்ன இழப்புகள், மனஸ்தாபங்கள், வேதனைகள், சரீரத்தில் ஏற்படுகிற பலவீனங்கள், அல்லது குடும்பத்தில் ஏற்படுகிற இழப்புகள், உற்றாரை அல்லது உறவினர்களை மிகவும் நேசிக்கிறவர்களை இழக்கும் பொழுது தாங்க முடியாத காரியங்கள் நாங்கள் கடந்து போகிறோம்ப்பா. ஆனாலும் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நீங்க இருக்கிறீங்கப்பா. அதை காட்டிலும் மேலானது மேன்மையானது வேற ஒன்று இருக்க முடியாதே. அந்த சிந்தை எங்களுக்குள் எப்பொழுதும் இருக்கட்டும். எப்பொழுதும் எங்கள் சிந்தை உண்மையிலே இருக்கட்டும். எங்கள் விசுவாசம் உண்மையிலே இருக்கட்டும். உம்மை சார்ந்து கொள்ள, உம்மை பிடித்துக் கொள்ள எங்களுக்காய் வைத்திருக்கிறது ஏராளம் அப்பா. நாங்கள் இழந்ததை காட்டிலும் திரும்பவும் எல்லாவற்றையும் திருப்பிக் கொடுக்க வல்லவராய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஒருவேளை இழப்புகள் மத்தியில கடந்து போகிற பிள்ளைகள் இருக்கலாம், விசுவாச போராட்டத்தில் இருக்கலாம், நம்பிக்கை இழந்து சோர்ந்து போயிருக்கலாம். இந்த நாளிலும் தட்டி கொடுங்கப்பா, தைரியம் கொடுங்க, தூக்கி நிறுத்துங்க. நீங்க பிள்ளைகளுக்காய் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பார்க்கும்படியாய் கண்களை திறந்தருள்வீராக. அற்புதங்கள் நடக்கட்டும். மீண்டும் எழுந்து காரியத்தை நடப்பிக்கிற நாளா இந்த நாளை மாற்றிக் கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை ஏற்றுக்கொள்ளும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு இருக்கிறது அதிகம் இழந்ததை காட்டிலும். அதை சிந்திக்கக்கூடிய பார்க்கக்கூடிய கிருபை கர்த்தனைக்கு கொடுக்கட்டும். ஜெபிப்போம். நிச்சயமாக அப்படிப்பட்ட கிருபை கொடுப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.